அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம ஆட்டிசம் உலகில் என் பயணம் பகுதி 2ல அடி எடுத்து வைக்கிறோம். பகுதி 1ல நம்ம ஆட்டிசம்னா என்ன, அது எப்படி வருது, இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம வந்து பேசணும். இந்த பகுதி 2ல ஆட்டிசம் எதனால வருது அப்படின்ற விஷயத்த நம்ம பேசுவோம். ஆக்சுவலா வந்து ஆட்டிசம் எதனால வருதுன்னா மரபணு காரணமா வர்றதா ஒரு கூற்று இருக்கு. மேலும் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்ச எடை கொண்ட குழந்தை பிறந்தா அதனாலையும் வந்து ஆட்டிசம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அது மாதிரி கர்ப்ப காலத்துல ஏற்படுற நோய் தொற்று, அது மட்டும் இல்லாம ஒரு சில மருந்துல உள்ள நச்சுத்தன்மை காரணமா, அது மாதிரி நம்ம வாழ்ற வந்து வாழ்க்கை முறை, இதை வச்சு ஆட்டிசம் வருதுன்னு சொல்றாங்க. அதாவது ஜெனட்டிக்கலா வருதுன்னு ஒரு சிலவங்க வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம MMR தடுப்பூசி போடுவாங்க இல்லைங்களா குழந்தைக்கு 1.5 வயசுல, அதனால வந்து ஆட்டிசம் வருதுன்றதையும் ஒரு சில பேர் சொல்றாங்க. இதுல MMR தடுப்பூசியை பத்தி ஏன் சொல்றாங்கன்னா, 1.5 வயசுல வந்து பாத்தீங்கன்னா MMR தடுப்பூசி போடுவாங்க எல்லா குழந்தைங்களுக்கும். அது தட்டம்மை, பொண்ணுக்கு வீங்கி மற்றும் ரூபெல்லா, இந்த 3 காரணத்துக்காக அந்த தடுப்பூசி போடுறது உண்டு. அப்ப அது வந்து எதனால போடுறாங்கன்னா, அந்த குழந்தைய வந்து அந்த இஷ்யூல இருந்து, அதாவது அந்த 3 வித வியாதியில இருந்து பாதுகாக்கிறதுக்காக போடுறாங்க. 1998ஆம் ஆண்டு ஆண்ட்ரூ வேக்ஃபீல்ட் அப்படின்ற ஒரு மருத்துவர் வந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்திரிகைக்கு ஆர்டிகல் எழுதுறாரு. தி லான்சென்ட் என்ற பத்திரிகையில வந்து ஒரு ஆய்வறிக்கையை வெளியிடுறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, நான் 12 குழந்தைங்களை ரிசர்ச் பண்ணேன். அந்த 12 குழந்தைங்களுக்கும் வந்து இந்த தடுப்பூசி MMR வேக்சினேஷனை போட்டேன். அதுல வந்து 8 குழந்தைங்களுக்கு இந்த தடுப்பூசியை போட்ட ஒரே மாசத்துல குடல் பிரச்சனை ஏற்பட்டு அதை தொடர்ந்து அவங்களுக்கு ஆட்டிசம் வந்தது, அதுக்கான அறிகுறியை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு அப்படின்ட்டு மருத்துவ உலகம் வந்து அவர் மேல கோபமா அவருடைய ஆய்வறிக்கையை திரும்ப பெறப்பட்டு, அது மட்டும் இல்லாம அவருடைய மருத்துவ லைசன்ஸையும் வந்து பறிச்சு அவர் வந்து வேலையை விட்டு அனுப்புறாங்க. கேஷுவலா கூட ஒரு விஷயம் நடந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாம ஆட்டிசம்ன்றது வந்து நார்மலா 1.5 வயசுலதான் உருவாகும். அதை வந்து இவர் ஏன் தடுப்பூசியோட தொடர்பு பண்றாரு, தடுப்பூசினால கண்டிப்பா வந்து ஆட்டிசம் வர வாய்ப்பே இல்லை அப்படின்ற பல விளக்கங்களை வந்து மருத்துவ உலகம் வந்து கொடுத்துச்சு. இது நடந்து வந்து பாத்தீங்கன்னா 26 வருஷம் ஆகுது. இன்னைக்கு வரைக்கும் மருத்துவ உலகத்துல இதுக்கான கரெக்டான ரீசன், இந்த ரீசன்னாலதான் ஆட்டிசம் வருதுன்ட்டு யாரும் கண்டுபிடிக்கல, எந்த விளக்கமும் இல்லை. அப்ப 26 வருஷமா எவ்வளோ ரிசர்ச் நடந்தும் இதுக்கான விஷயங்கள் இதனால்தான்ட்டு அறுதிட்டு கூற முடியலன்னா இது வந்து ஒரு பெரிய சேலஞ்சான விஷயம்தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு சின்ன ஒரு பிரச்சனை இருக்கு. இன்னைக்கும் ஆட்டிசம் வர்ற பல குழந்தைங்களுக்கு இந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனை இருக்கதான் செய்யுது. ஆனா அதுக்கு காரணம் இவர் சொன்ன ஆய்வறிக்கைக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லைன்றது எனக்கு தெரியாது. அதை வந்து உங்களுடைய இது டெசிஷனுக்கே நான் விட்டுடுறேன். ஆனா வந்து நீங்க வயிறுக்கு வந்து நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் ஆட்டிசம் உள்ள குழந்தைங்களுக்கு. ஏன்னா வயிறுன்றது செகண்ட் பிரெயின்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி ஆட்டிசம் வர்றப்ப என்னென்ன விஷயங்களை வந்து சொல்லுவாங்கன்னா, உங்க குழந்தை எடை குறைவா பிறந்துச்சா அப்ப அது ஒரு ஆட்டிசத்துக்கான காரணமா இருக்கலாம்பாங்க. குழந்தை பிறந்த உடனே அழுதானா அப்ப அது ஒரு ஆட்டிசத்துக்கான காரணமா இருக்கலாம்பாங்க. அது மாதிரி வெயில்ல கொண்டு போய் காட்டுனீங்களா, எவ்வளவு நேரம் காட்டுனீங்க, விட்டமின் டி கிடைச்சதா, அப்ப கிடைக்கலன்னா அது ஒரு ஆட்டிசத்துக்கான காரணம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பிரெக்னண்டா இருக்கிறப்ப அந்த குழந்தையோட தாயுடைய மனநிலை அது எந்த மாதிரி இருந்துச்சு, அது கூட ஆட்டிசத்துக்கான காரணமா இருக்கலாம்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க குழந்தை பிறந்த உடனே எவ்வளவு ஸ்கிரீன் டைம், ஸ்கிரீன் டைம்னா மொபைலு, செல்போனு, டிவி இந்த மாதிரி விஷயங்களை எவ்வளவு நேரம் பயன்படுத்துறீங்க, அப்ப அது கூட ஒரு காரணமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பல்வேறு விதமான காரணங்கள் சொன்னாலும் இந்த காரணத்தினால்தான் பிரச்சனை வருது, இதுக்கான ட்ரீட்மெண்ட் இதுதான்ட்டு மருத்துவ உலகத்துல எதுவுமே நிரூபிக்கப்படலை. பல வருஷமா வந்து இதுக்கான ரிசர்ச் நடந்துட்டு இருக்கு, அதுக்கான சொல்யூஷன் கண்டுபிடிக்கல. மருந்து மாத்திரை இதுக்கு கிடையாது, தடுப்பூசியும் கிடையாது. ஆனா வந்து therapy, அதாவது ட்ரைனிங் முறையில தான் இதை சரி பண்ண முடியும்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இப்ப பிரச்சனை இதுதான். அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுடைய பெற்றோர்கள் வந்து படுற பாடு கொஞ்சம் நஞ்சமே இல்லை. ஓகே, இந்த ஆட்டிசத்துக்கான காரணமும் தெரியல, அதுக்கான மருந்தும் இல்லை மருத்துவ உலகத்துல, அதை வந்து சரி பண்றதுக்கும் சிரமமா இருக்கு. இது எதனால வருது அப்படின்னு நீங்க திரும்பவும் என்ன கேட்கலாம். அதுக்கான பதில் என்னன்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நோய் வந்து பாப்புலரா உருவாகும். அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டயபெட்டிஸ்ன்ற ஒரு விஷயமே இல்லை. ஆனா இன்னைக்கு வந்து டயபெட்டிஸ்ன்ற ஒரு விஷயம் சாதாரணமா எல்லாருக்கும் சளி ஜுரம் மாதிரி வர வியாதியா மாறி போச்சு. ஃபெர்டிலிட்டி சென்டர்ன்றது இதுக்கு முன்னாடி சென்னையில எல்லாம் வந்து ரொம்ப அதிகமாலாம் இல்லை. இந்த குழந்தையின்மை பிரச்சனைன்றது வந்து இப்ப சமீப காலத்துலதான் வந்துச்சு. ஒரு 15 வருஷம் 20 வருஷமா ரொம்ப அதிகரிக்க ஆரம்பிச்சது. அப்ப ஒவ்வொரு சீசன்லயும் ஒவ்வொரு வியாதிங்க வர ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கும். எதனால வருதுன்றதை நம்ம பாக்குறத விட இதை எப்படி சரி பண்ணலாம், இதுல இருந்து எப்படி மீண்டு வரலான்றது தான் நம்ம பார்க்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். அப்ப இதுல இருந்து மீண்டு வரலான்றது எப்படின்ட்டு நம்ம பகுதி 3ல பார்ப்போம். மிக்க நன்றி. பகுதி 3க்காக எதிர்பாருங்க.